மக்களே, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 50 நபர்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா யாராவது பார்த்துட்டு அன்னதானத்துக்கு அவங்களால முடிஞ்சது அரிசியோ மல்லிகை பொருளோ வாங்கி கொடுப்பாங்க. அது பலரின் பசியை போக்கும். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை 365 நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க மக்களை. இன்னைக்கு வடை பாயசத்தோட 50 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. யாருன்னு பார்ப்போம். நாகப்பட்டினம் மாவட்டம் புத்தகரம் ஜி காளிதாஸ் புத்தகரம் ஐயாவோட நினைவு நாள் இன்று. ஐயாவோட பேரம்பேத்திங்க தான் பார்த்தீங்கன்னா இத்தனை பேருக்கும் திருப்தியான சாப்பாடு அன்னதானம் ஐயாவோட நினைவு நாளுக்காக வழங்கியிருக்காங்க. ஐயாவோட பேரம்பேத்தி நல்லா இருக்கணும், அவங்க எல்லோருமே நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். பார்த்தீங்கன்னா 50 பேருக்கு, எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா 50 பேருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம், திருப்தியான அன்னதானம் வழங்கியிருக்காங்க. ஐயாவோட பேரம்பேத்தி அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களை. இத்தனை பேர் பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது மக்கள். எத்தனையோ முதியோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்ட அவங்க குடும்பமே, அவங்க தலைமுறையே, அவங்க பேரம்பேத்தி, ஐயாவோட பேரம்பேத்தியே நல்லா இருக்கணும் மனதார எல்லோருமே வாழ்த்துங்க. பார்க்குற நீங்கள் எல்லோருமே வாழ்த்துங்க. அதேமாரி சாப்பாடு சொல்லி கொடுக்குறப்ப அவங்களும் சந்தோஷமாக வாழ்த்திட்டு சாப்பாடு வாங்கிட்டு போனாங்க. மக்களே, மக்களே, அன்னதானத்துக்கு உதவுறவங்க உதவலாம். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள் அன்னதானத்துக்கு. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை 365 நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது 4 வருட காலங்களாக.